நான் தரணி நம்பூதிரி. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். நான் வந்து இந்த ஜோதிடத்துறையில் 15 வருஷமாக இருக்கிறேன். நான் வந்து முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் கேரள பிரஷ்னம். கேரள பிரஷ்னங்கள் தான் பார்த்துட்ருக்கேன் நான். இதில் வந்து ஜோதிடத்துக்கும் பிரஷ்னத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஜோதிடம் என்பது அவர்கள் பிறந்த ஜாதகத்தை வைத்து கணிக்கக்கூடியது. பிரஷ்னம் என்பது அதுக்கு நமக்கு அவங்களுடைய பிறந்த ஜாதகங்கள் தேவைப்படாது. ஒருவர் வர்றதை வச்சு அவர் எதற்காக வர, அவருக்கு எந்த பிரச்சனைகள் இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு பரிந்துரைக்கலாம், அப்படி வந்து நம்ம கேரள முறைப்படி பரிகாரங்கள் கொடுக்கலாம். நான் வந்து பூஜைகள் பண்ணிகிட்ருக்கேன், எந்திரங்கள் பண்ணிகிட்ருக்கேன். எந்திரங்கள் அப்படின்னு சொன்னோன்னா வஷ்ய எந்திரங்கள். இப்போ கணவன் மனைவிக்கு பிரச்சனை இருக்குது, ஸோ அவங்களுக்குள்ள ஒரு வஷ்யம், ஒரு அந்யூன்யம் வர்றதுக்கு உண்டான வஷ்யங்கள். குழந்தைகள் படிக்கிறதுல கொஞ்சம் என்னென்னா டிலே பண்ணுறாங்க, படிக்கிறதுல பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வஷ்யங்கள் கொடுத்துட்ருக்கோம். இன்னொரு விஷயம் இப்போ வந்து எல்லாருக்குமே முக்கியமான விஷயம் ரிலேஷன்ஷிப், உறவு முறைகளில் பிரச்சனை. அது காதலாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். இப்போ எல்லாருக்கும் உறவு முறை பிரச்சனை இருக்குது. அதுக்கான எந்திரங்களும் அதுக்கான மந்திரங்களும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது வந்து எந்திரங்களாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இன்னொரு விஷயம், நம்ம ஆன்மீக ரீதி மட்டும் இல்லாமல் சக்ரா ஹீலிங் ஒன்று இருக்குது. அதாவது நம்மளுடைய சக்ரா, ஒரு ஒருத்தருக்கும் சக்ராஸ் இருக்குது, 7 வகை சக்ரா. இந்த சக்ரா ஆக்டிவேஷன், 7 சக்ரா ஹீலிங் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா செய்வினை தோஷம், கண் திருஷ்டி தோஷம். இப்போ எல்லாருக்குமே திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது. மக்கள் இப்போ எல்லாருமே என்னென்னா அடுத்தவங்க என்ன பண்ணாலுமே பொறாமப்படுறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா அவங்களுடைய சக்கராவை பிளாக் பண்ணும். இதுதான் வந்து திருஷ்டி தோஷம் சொல்லுவாங்க. இந்த திருஷ்டி தோஷத்துக்கான பூஜைகளும் பரிகாரங்களும் இருக்குது, எந்திரங்களும் இருக்குது. இது போகாமல் இப்போ ஆன்மீகத்தை ஈடுபடுறவர்கள், தெய்வ பக்தியாக இருக்கிறவங்களெல்லாம் நம்ம ஆன்மீக ரீதியிலான பரிகாரங்களை கொடுக்கலாம். இந்த தெய்வ விசுவாசம் இல்லாதவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு சயின்ஸாக அவங்களுடைய சக்கராவை ஹீல் பண்ணலாம். அவங்க ஹாராவை ஹீல் பண்ணி சக்ராஸை ஒரு ஒரு சக்கராவும் ஹீல் பண்ணலாம். 7 சக்ராஸ் இருக்குது. அந்த 7 சக்ராஸு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, அந்த மாதிரி 7 சக்கரங்கள் இருக்குது. இந்த சக்கரங்கள் எல்லாமே நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கான விஷயங்கள் பிரபஞ்சத்திலிருந்து ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இப்போ பணக்காரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ரிச் பீப்புளெலாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காலையில் எழுந்திருக்கிற ஒரு விஷயத்த அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பிரம்ம முகூர்த்தம். இப்போ எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் மட்டும் போதுமா? கிடையாது. எழுந்து